வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ உத்தரப்பிரதேசத்தை சுற்றியே நம்முடைய அரசியல் இருக்கு. அதே போல இன்னைக்கு வந்து ஒடிசால ராகுல் காந்தி பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார்? அகிலேஷ் யாதவ் வந்து 79 இடங்கள்ல நாங்க தாங்க ஜெயிக்க போறோம், ஒரே ஒரு இடத்த வந்து மோடிக்காக வாரணாசியை மட்டும் விட்டு கொடுக்குறோம், அதனால எதை பத்தி கவலைப்படாதீங்க, இந்தியா கூட்டணி வந்த பிறகு ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு பாருங்க பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் சுதந்திரம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி அகிலேஷ் யாதவ் சூப்பரா பேசியிருக்காரு. ஸோ அவர் பேசியது என்ன, மற்ற விஷயங்கள், கள நிலவரங்கள் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறத பல விஷயங்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அகிலேஷ் யாதவோட ஒரு ஸ்டேட்மெண்ட், அதாவது நேற்றுக்கு சொன்னார் இல்லையா, துடை தெரிவோம் காங்கிரஸ் கூட்டணியை அப்படின்னு சொல்லி மோடி அவர்கள் நேற்று வாரணாசியில நாமினேஷன் தாக்கல் பண்ணதுக்கு அப்புறம் பண்ணாரு. தன்னுடைய சொத்துக்கள் 3 கோடி ரூபாய் தான் இருக்குது என்கிட்ட, 3 கோடியே 2 லட்சம் ரூபாய் தான் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த நேரத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் கார்கேவுக்கு, நட்டாவுக்கு, ராகுல், மோடி எல்லோருக்கும் அட்வைஸ் கொடுத்துருக்காங்க, விதிகளை மீறாமல் பேசுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தவிர எந்த தண்டனையும் கொடுக்கல மோடி அவர்களுக்கு. ஏன்னா மோடி தான் வந்து மத துவேஷத்தை பரப்புகிறார் அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட்லாம் வந்தது. அதை பத்திலாம் தேர்தல் கமிஷன் கவலைப்படலை. நேற்று வந்து வாரணாசியில வந்து ஒரு பெரிய ரோட் ஷோலாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் நாமினேஷன் தாக்கல் பண்ணாரு. ஸோ இந்த வாரம்னா அதுக்கு அடுத்த வாரம் வந்து 15 நாள் கழிச்சு அங்கே தேர்தல் வர இருக்கிறது. ஸோ அதாவதுங்க, இவர் வாரணாசியை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்கள் வெற்றி பெறுவாருங்க, மாற்று கருத்து இல்லை. பட் மற்ற இருக்கிற 79 தொகுதிகளையும் நாங்க தான் கிங்கு, நீங்க வேணா மோதி பாருங்க, இந்த ஸ்மிருதி இரானி இவங்கெல்லாம் வந்து அல்லு இல்லாம உட்காந்துருக்காங்க, நீங்க எல்லாம் என்னையா சொல்றீங்க, 79 இடங்கள்லையும் உத்தரப்பிரதேசத்தில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு அகிலேஷ் யாதவ் சூளுரைத்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலையை நாடு சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அந்த எதிர்ப்பலையின் காரணமாக இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி உத்தரப்பிரதேசத்திலே பெறும். நாம் இந்தியா முழுமைக்குமான அந்த வளர்ச்சியை கொண்டு வருவோம், கவலைப்படாதீங்க. இடஒதுக்கீடாகட்டும், வேலை வாய்ப்பாகட்டும், எல்லா விஷயத்திலும் நம்ம வந்து இந்தியா கூட்டணி மிகச்சிறந்து விளங்கும். அதனால எதை பத்தி கவலைப்படாதீங்க. நம்முடைய அமைச்சரவை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான அமைச்சரவையாக அமைய போகிறது. அதனால யாரு பிரதமர், யாரு பிரதமர் வேட்பாளர் அறிவிச்சாதான் எலெக்ஷன் கிடையாது. எல்லா எம்பிக்களும் சேர்ந்து ஒரு நல்ல பிரதமரை நாங்கள் தேர்ந்தெடுப்போம், அதை பற்றி கவலைப்படாமல் வாக்களியுங்கள் அப்படின்னு சொல்லி அகிலேஷ் யாதவ் பேசியிருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு நடுவில் பிரைம் மினிஸ்டர் நேற்று பேசின விதம் என்னன்னா, துடை தெரிவோம் இந்தியா கூட்டணியே அப்படிங்கிறாரு. அதாவதுங்க, நம்ம அங்க மாயாவதினு ஒரு அம்மா இருக்காங்க, எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. மாயாவதி கிட்டத்தட்ட ஒரு பி டீம் ஆஃப் பிஜேபி அப்படிங்கிற மாதிரி செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஏன்னா அவங்க தனியா நிக்கிறதுனால தான் ஓட்டு பிரியுது, தலித் ஓட்டுகள் அவங்களுக்கு கிடைக்குது. அதனால அது கிடைக்காததுனால அகிலேஷ் யாதவுக்கு சப்போர்ட் இல்லாம இருக்கு அப்படின்னு. இப்போ அகிலேஷ் யாதவுக்கு இந்த இடஒதுக்கீடு பிரச்சனை இல்லை, அகிலேஷ் யாதவுக்கு ஆதரவு அளிக்க தாழ்த்தப்பட்டோர் எல்லாருமே எஸ்சி எஸ்டி எல்லாருமே தயாரா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. அதாவது யாதவ் எம்ஒய்ன்னு சொல்லுவாங்க, அதாவது முஸ்லீம் யாதவ் அலையன்ஸ் அப்படிம்பாங்க. அதெல்லாம் தாண்டி இன்றைக்கு இடஒதுக்கீடு விஷயத்தை பத்தி பேசும்போது காங்கிரஸ் ஸ்ட்ராங்கா நிக்குது அதுல அப்படின்னு தெரியும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் காங்கிரஸுக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறோம், அதனால எதை பத்தி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால மாயாவதி அவுட்டு. ஸோ மாயாவதி ஒரு இடம் கூட ஜெயிக்க முடியாதுங்க. ஸோ இந்திய பிஜேபியோட பி டீம் அப்படிங்கிறது உணர்ந்துட்டு இப்போ தாழ்த்தப்பட்ட மக்களும் வந்து கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் யாதவ் ராகுல் காந்தி கூட்டணியை விரும்புகிறார்கள் அப்படிங்கிற செய்தி. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா 79 இடங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பட் 35ல இருந்து 40 இடங்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அவர் அந்த பிரச்சாரத்துக்காக பேசுறாரு, 79 இடங்கள் நம்ம தான் ஜெயிக்கிறோம் அப்படின்னா ஒரு கட்சி அப்படிதானே பேச முடியும் இல்லையா? மோடி எப்படி பேசுறாரோ காங்கிரஸையும் அகிலேஷ் யாதவையும் துடை தெரிவோம் அப்படிங்கிறார் மோடி. அதுக்கு பதிலாக இவர் சொல்ற, நாங்க 79 இடங்கள் நாங்க தாங்க ஜெயிக்கிறோம், உங்களுக்கு வேணா ஒரு இடம் விட்டு கொடுக்குறோம் போங்க அப்படின்ட்டாரு. இதுதான் இந்த கள நிலவரம் உத்தரப்பிரதேசத்தை அப்படி ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. ஸோ அந்த வகையில வந்து மிகச்சிறந்த ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே போல அங்கு இருக்கிற ராஜ்புத் இனத்தவர்கள் ஒரு 30-40 லட்சம் பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. ஸோ அவருடைய வாக்குகளும் வட உத்தரப்பிரதேசங்கள், அது மேற்கு உத்தரப்பிரதேசத்திலையும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறாங்க. ஸோ அது வந்து ஒவ்வொரு தொகுதியில 1 லட்சம் ஓட்டு அதிகமாக வருது அப்படின்னாலே ஈஸியா ஜெயிச்சிருவாங்க அகிலேஷ் யாதவ் கட்சி அப்படிங்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு 20-30 தொகுதிகளில். ஸோ இந்த மாதிரியான சூழலையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்குங்க. அதே போல ஜாட் இனத்தவர்கள், விவசாயிகள் வந்து மேற்கு உத்தரப்பிரதேசத்துல மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை இறங்கவங்களே அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது துரோகம் இழைக்கப்பட்டது மோடி ஆட்சியில் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு பக்கம் இறங்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உத்தரப்பிரதேசத்திலேயே சரியாக ஒரு என்ன சொல்றது வாய்ப்பு குறைவாக தான் இருக்குது, வெற்றி வாய்ப்பு பாஜகவுக்கு அப்படிங்கிற மாதிரி கள நிலவரம் போயிட்டு இருக்குங்க. இதையெல்லாம் தாண்டி தான் இவங்க ஜெயிக்க வேண்டியிருக்கு, யாரு? பாஜக. அதனால 35-40 இடங்களை ஜெயிச்சாலே பெரிய விஷயங்கிறாங்க. பட் அகிலேஷ் யாதவ் சொல்றது அதிகபட்சம் தான், 79 இடங்கள் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் அப்படின்னு. பட் எனக்கு தெரிஞ்சு 35-40 இடங்களை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. மக்களை பார்க்குற எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்போ ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். ஸோ அதுக்கப்புறம் பீகார் மற்றும் குஜராத் நிலவரத்தையும் பார்த்துடலாம், அதுக்கப்புறம் மற்ற இடங்களுக்கு போவோம். ஸோ உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற சூழல் என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்களுடைய பேச்சும் அதே போல பிரியங்கா அவர்களோட பேச்சும் வந்து இன்னைக்கு எடுபடுகிறது. இத்தனை வருடங்கள் வந்து அதை காதிலே வாங்காம இருந்தாங்க உத்தரப்பிரதேச மக்கள். இப்ப நம்ம ஏமாந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்கு வந்திருக்கிறது. நான் கூட அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன், அதாவது 2014 18, 17, 18, 19 வயசு இருந்தவங்க, அந்த 19, 20, 21 வயசு இருந்தவங்க ஓட்டு போட்டாங்க புதுசா அந்த தொகுதியில 5 வருஷம் கழிச்சு. அப்ப மோடிக்கு ஓட்டு போட்டாங்க. அவர்களே 2019லயும் மோடி ஓட்டு போட்டாங்க. அவங்களுக்கு இப்ப 25, 26 வயசு. இப்ப அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 30, 31 வயசு, 32 வயசு, 33 வயசு ஆகுது. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க இந்த 3 தேர்தலை உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கோம், ஆனால் இந்த முறை எங்களுக்கு நீங்க அந்த 10 வருஷமா என்ன செஞ்சீங்கன்னு யோசிச்சு பார்த்தா ஒண்ணுமே கிடையாது, அதையே நாங்க பண்ணணும். அந்த அக்னிபாத் இஷ்யூவும் வந்து உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், குஜராத் இங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு அலை வீசுகிறது அக்னிபாத்துக்கு எதிராக. ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா பாஜகவுடைய செல்வாக்கு குறைந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த வகையில இளைஞர்கள் மத்தியில இப்ப ரத்தி, அவர் பேர் என்ன, துருவ் ரத்தியோட பேச்செல்லாம் எடுபடுது. நான் அதான் சொன்னேன், இப்ப அவரோட ஒவ்வொரு போஸ்டும் 1 கோடி 1.5 கோடி வியூஸ் போகுது, 2 கோடி வியூஸ் கூட போகுது. அந்த அந்த 1 கோடி பாக்குறான் இல்லையா, அவன் போய் மற்ற இளைஞர்கள்ட்ட இதை பத்தி சொல்லும் போது அது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அவரு இப்ப 2 கோடி சப்ஸ்கிரைபர் நோக்கி நகர்ந்துட்டு இருக்காரு. ஸோ அவங்கெல்லாம் வந்து சொல்றதெல்லாம் அவங்க வந்து ரீச் ஆகுது. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் போன்ற இடங்கள்ல ஆகுது. இப்ப ராஜஸ்தான்லயே இவங்க அந்த அம்மா பேர் என்ன, முதலமைச்சரா இருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலில் கடுமையா உழைச்சாங்க. ராஜஸ்தான்ல உழைச்சாங்க, அவங்களுக்கு முதலமைச்சர் போஸ்ட் கொடுக்கல. இப்ப என்ன பண்ணாங்க, அவங்க சைலண்ட் ஆயிட்டாங்க இந்த தேர்தலில். ஸோ ராஜஸ்தான்லயே அவர்களுக்கு எதிரான ஒரு வலை தான் வீசுகிறது அப்படிங்கிறாங்க. அதே போல குஜராத்தை பொறுத்த வரைக்கும் 8லேருந்து 12 தொகுதிகள் வந்து பாஜகவுக்கு தோல்வி அடைவார்கள் அப்படிங்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி தான் குஜராத்ல கூட்டணியில இருக்காங்க. ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தி இருக்கிறது. நீங்க நான் சொல்லும்போது ராஜ்புத் இனத்தவர்கள் குஜராத்ல இல்லவே இல்லைன்னு யாரோ ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தார். நான் செக் பண்ணும்போது அங்கேயுமே நிறைய பேர் இருக்காங்க, லட்சக்கணக்கான நபர்கள் இருக்காங்க. அதே போல விவசாயிகளும் பாஜகவுக்கு எதிராக இருக்கிறார்கள் இப்பொழுது அப்படின்னு. ஏன்னா இப்ப நீங்க தென்னிந்தியாவில் வந்து பெரும்பாலான மாநிலங்கள்ல இலவச மின்சாரம் இருக்கிறது. அங்க வந்து மின்சாரத்துக்கு பணம் கொடுக்குறாங்க. அவங்க பணம் கொடுத்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடா பண்ணி தான் அவங்க வருமானம் இருக்கிறது. அதனால பெரிய தொகை அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது விவசாயத்துல இருந்து. ஸோ அந்த வகையில அவங்க போராட்டம் பண்றாங்க இப்போ. ஸோ இது வந்து ஒரு இந்த மாதிரி கலச்சூழல் குஜராத்லயே இருக்குங்க. அதனால ஒரு எதிர்ப்பு பெருசா இல்லை, பட் ஓரளவுக்கு அந்த 8-10 தொகுதிகள் தோல்வி அடைகிற அளவுக்கு பாஜக இருக்கிறது. அந்த 25 தொகுதியில பாத்தீங்கன்னா குஜராத்ல 10-12 தொகுதி கூட கிடைக்குங்கிறாங்க இந்த இந்தியா கூட்டணிக்கு. அதே போல மத்திய பிரதேசம், ராஜஸ்தானுமே ஒரு பாதிக்கு மேற்பட்ட இடங்கள்ல பாஜக ஜெயிக்க வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டு இடத்துலயுமே ஒரு 15-20 தொகுதிகள் காங்கிரஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பீகாரோட கள நிலவரம் அப்படிங்கிறது வந்து மிக கொடுமையான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா நிதிஷ்குமார் வந்து கூட்டணி மாறி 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 முதல்ல பாஜகவோட கூட்டணி வச்சு ஆட்சி அமைச்சாரு. அதுக்கப்புறம் நடுவுல தேஜஸ்வியோட கூட்டணி அமைச்சு தேஜஸ்விக்கு துணை முதல்வர் கொடுத்து ஆட்சி அமைச்சாங்க. திடீர்னு என்ன தோணுச்சு தெரியல, ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி நிதிஷ்குமார் இங்க போயிட்டாரு, எங்க திரும்ப பாஜக கூட்டணி போயிட்டாரு. அதனால என்ன ஆச்சுன்னா நிதிஷ்குமார் மீதான நம்பிக்கை அப்படியே குறைஞ்சிச்சுங்க. அவர் ஒரு 20-25% ஓட்டு இருந்தது, அது அப்படியே குறைஞ்சி இன்னைக்கு 10% ஆயிடுச்சு. ஸோ இப்ப தேஜஸ்வி காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து அவ்வளவு அமோக ஆதரவுங்க. அங்க இருக்கிற 40 தொகுதிகள்ல 30ல இருந்து 35 இடங்கள் இந்தியா கூட்டணிக்கு தான் கிடைக்குங்கிறாங்க.
உத்தரப்பிரதேசத்தில் ஒரு 30ன்னு வச்சுக்கோங்க குறைஞ்சபட்சமா. இங்க வந்து ஒரு 30, 35. நான் அந்த 65 தொகுதிகள் ஆட்சி அமைப்பதற்கான மாற்றத்தை ஏற்படுத்துவான தொகுதிகளாக கருதப்படுகிறது. ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா அந்த அவங்களுடைய போராட்டம் மிகப்பெரிய ஒரு போராட்டம்ங்க. அதுல மேல வராங்க. இப்போ இடஒதுக்கீட்டை பத்தியும் எஸ்சி எஸ்டியினருக்கான பகுதிகள் பத்தியும் விபி சிங்கை பத்தி நிறைய பேசுறாரு இப்போ தேஜஸ்விலாம் கலக்கிட்டு இருக்காருங்க பீகார்ல. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒரு எதிர்ப்புணர்வு அங்க இருக்கிறதுங்க. காங்கிரஸும் சரி தேஜஸ்வியும் கலக்கிட்டு இருக்காங்க. அதே போல அகிலேஷ் யாதவ் ராகுல் காந்தி கூட்டணி ரொம்ப சூப்பரா அங்க போயிட்டு இருக்கு. ஸோ இந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா ஒரு அந்த இது எடுபடுகிறது. நீங்க இந்த குஜராத், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், பீகார், மத்திய பிரதேஷ் இந்த இடங்கள்ல இது மட்டுமே ஒரு 120 இடங்கள் வந்து காங்கிரஸ் இந்தியா கூட்டணி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த 120 பிளஸ் மற்ற இடங்கள் இப்ப நம்ம இங்க தென் தமிழ்நாட்டுல சாரி தென்னிந்தியாவில வந்து ஒரு 100 இடங்கள், 80, 89, 80, 90, 95 இடங்கள் கிடைக்கும். அந்த ஒரு 120 90னா 200. ஸோ மற்ற இடங்கள்ல மகாராஷ்டிரா, தெலுங்கானா சவுத் இந்தியாவில் ஆட் பண்ணிட்டோம்ல, ஓகே, மகாராஷ்டிரா, வெஸ்ட் பெங்கால் இந்த 2 இடங்கள்லையுமே ஒரு 70-80 தொகுதிகள் கிடைக்குதுங்க. ஸோ இதை கூட்டணி கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா 280 இடங்கள் வந்தாச்சு. அதுக்கப்புறம் பஞ்சாப் இருக்கு, இமாச்சல் பிரதேஷ், இது ஹரியானா, இந்த இடங்கள்ல ஒரு 30 இடங்கள் கிடைக்குதுங்க. ஸோ இந்த கால்குலேஷன்ல தான் நான் சொன்னேன் 329 இடங்கள் வந்து இந்தியா கூட்டணிக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் ஒரு கால்குலேஷன் சொல்லியிருந்தேன். எக்ஸாக்டா இருக்குங்க. அது அப்படியே ஜிக்ஸாக்கா உட்காருது நம்ம சொல்ற இடங்கள் எல்லாம். இதெல்லாம் தாண்டி கிழக்கிந்திய நாடுகள்ல ஒரு 10 தொகுதி, 10ல இருந்து ஒரு 15 தொகுதி கிடைக்கலாம். நாங்க மோடி வந்து என்னவோ பண்ணிட்டு இருக்காரு, அதனால அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. இது எல்லாத்தையும் நீங்க கூட்டி பார்த்தீங்கன்னா 330 இடங்களுக்கு குறையாமல் இந்தியா கூட்டணி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதுங்கிறச்சு அவங்க ஏன் ஆட்சி அமைக்க முடியாது? இதை சொன்னால் இவர்களுக்கு வந்து புரியாது மக்கள். அதாவது நீங்க சங்கிகளா என்ன பண்றாங்க, ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் நீங்க பாருங்க, ஜூன் 4ஆம் தேதி நீங்க முதல்ல லைவுக்கு வருவீங்களான்னு பாருங்க. ஏங்க நம்ம ஜெயித்தாலும் தோற்றாலும் லைவுக்கு வருவாங்க. ஒரு இதுக்கெல்லாம் மஞ்சுகிற ஆள் நான் கிடையாதுங்க. இன்னொரு விஷயம், ஒரு முக்கியமான ஒரு கட்சியிலிருந்து செய்தி தொடர்பாளராக தமிழ்நாட்டுக்கு இருங்கள், தேசிய கட்சி அது, செய்தி தொடர்பாளராக தமிழ்நாட்டுக்கு இருங்கன்னு சொல்லி சின்ன கட்சி தான், இப்பதான் வளர்ந்துகிட்டு இருக்குது. அந்த கட்சியில கூப்பிட்டுருக்காங்க. But ball is in my court, நான் தான் பதில் சொல்றேன், ஆன்சர் பண்ணணும். இப்பதான் பேசிட்டு வரேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. என்னோட நெருங்கிய நண்பர் அழைத்து கொண்டிருக்கிறார். அது போகலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு அரை மனசோட இருந்தாலும் போய் தான் பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒரு அரசியல் கட்சியில சேர்ந்துட்டா என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம இப்போ ஃப்ரீயா உட்காந்து பேசுறோம் இல்லையா, அந்த மாதிரி பேச முடியாது. நான் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டேன், என்னுடைய சேனல்ல நான் வந்து சுதந்திரமா பேசுவேன், சில கருத்துக்கள் அப்படி இப்படி இருக்கும், முடிஞ்ச வரைக்கும் ஒரு கட்சியை பத்தி பேசாம இருக்கேன், பட் மற்ற இடங்கள்ல வந்து மற்ற கட்சிகளை பத்தி நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதெல்லாம் பாத்துக்கலாம், நீ வாப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது நீங்க ஒரு கட்சியோட மாநில அளவிலான ஒரு பொறுப்பு கிடைக்குது அப்படின்னா மிகப்பெரிய சந்தோஷம் தான். பட் எனக்கு இதையும் விட மனசு வரல, அதையும் விட மனசு வரல. ஆமா, நம்மள ஒரு திமுக அபிமானின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் அதையெல்லாம் விட்டுட்டு இங்க போகணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இருக்கு. ரொம்ப நாளா கூப்பிட்டு இருக்காங்க. பட் நான் இன்னும் அதை அக்செப்ட் பண்ணிக்கல. அங்க அடுத்தடுத்த எலெக்ஷன்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் தமிழ்நாட்டிலேயே பெருசா வளரும், நீங்க வந்துருங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So I have to accept it. But ஒரு 2 நாளா சொல்றேன்னு சொல்லியிருக்கேன். அது தொடரும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் கட்சியில வேற பிஸி ஆகிடுவோம். இங்கே லைவ்ல உட்கார்றதெல்லாம் கஷ்டமா இருக்கும். பட் பார்ப்போம், 1-2 லைவ் போடுவோம் டெய்லி. என்ன பண்ண போறோம், ஏதோ ஒரு நல்ல செய்தி வருதுன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். எஸ், welcome welcome திருமாவளவன். குஜராத் நிலவரம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். குஜராத்ல ஒரு 8ல இருந்து 12 இடங்கள் இந்தியா கூட்டணி கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. அந்த ரேஷியோ சொல்றேன், கண்டிப்பா அது கிடைக்கும். குறைந்தபட்சம் 8 இடங்கள் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதே போல உத்தரப்பிரதேசத்துல 35ல இருந்து 40, நான் குறைஞ்சபட்சம் 30 எடுத்துக்கிறேன், அதிகபட்சமா எடுக்கல. ஸோ இவர் அகிலேஷ் யாதவ் என்ன சொல்ற, 79 இடம் எனக்கு தான்ப்பா, ஒரே ஒரு இடத்த மட்டும் மோடிக்கு விட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிறாரு. ஆமா. எஸ் சுரேஷ் பாஸ்கர் வாங்க, welcome welcome. S Rajaratnam welcome வாங்க. ஆரோக்கியசாமி நண்பர் வணக்கம் வணக்கம் நண்பரே, நல்லா இருக்க, நீங்க எப்படி இருக்கீங்க? சில்லறை சில்லறையா கணக்கு போடுறீங்க, ஒரே மொத்தமா 400 சீட்டு காங்கிரஸ் வருதுன்னு சொல்லுங்க அப்படிங்கிறாரு. சிலர் சிலர் அதாவது மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணுங்க. மொத்தமா 400 சீட் வருதுன்னு நான் சொல்ல முடியும். 329 என்னுடைய கால்குலேஷன் படி வருது. அது கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு 10% முன்ன பின்ன இருக்கலாம். 10% குறைஞ்சாலுமே மெஜாரிட்டி தானே. ஸோ அந்த கணக்குல தான் நான் சொல்றேன் பாருங்க. Thank you, thank you Suresh Bhaskar and Arokiasamy. உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு நன்றி. இல்லை, அதாவது இப்போ ஒரு அரசியல் ரீதியா நம்ம அரசியல் விமர்சகராக இருக்கோம். ஒரு கட்சியில போய் போஸ்டிங் வாங்கிட்டு அரசியல் விமர்சகராக இருக்கவே முடியாது. அந்த செய்தி தொடர்பாளராக தான் நம்ம பேச முடியும். அது எனக்கு மிகப்பெரிய ஒரு யோசனையா இருக்கு. சரி பார்ப்போமே, அரசியல் இறங்கி தான் பார்ப்போமே, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பார்ப்போம் நம்முடைய அரசியல் வாழ்க்கை. இது வரைக்கும் நான் அரசியலை பத்தி யோசிச்சது கூட கிடையாது. பட் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா பண்ணிடுவோமே அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஒரு பக்கம் பாசிட்டிவா தான் இருக்கு, ஒரு பக்கம் என்னப்பா நமக்கு அதாவது நீங்க எப்பவுமேங்க ஒரு கட்சியில சேர்ந்துட்டீங்க அப்படின்னா நீங்க மற்ற கட்சியை விமர்சனம் பண்றது அதெல்லாம் ஓகே. பட் சொந்த கட்சியே நீங்க பேச முடியாது இல்லை, அது ஒண்ணு இருக்கு. West Bengal 27 seat TMC Congress confirm sir. அதான் சொல்றேன், அதான் அந்த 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 கால்குலேஷன்லாம் பாத்தீங்கன்னா 329 இடங்கள் நான் என்னோட கால்குலேஷன் படி வந்து நம்ம கூட பேசியிருக்கோம் நினைக்கிறேன் முன்னாடி. அந்த வகையில வந்து ஈஸியா இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும். ஆனால் மிகப்பெரிய ஒரு பேரிடி மோடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும். அதுலேருந்து அவங்க எப்படி வெளியில வர போறாங்கன்னு தெரியாது. பட் கள நிலவரம் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கு பாஜகவுக்கு. மோடி நேற்று சொன்னார் இல்லையா, அப்படியே தொடர்ச்சி எறிவோம் உத்தரப்பிரதேசத்துல இந்தியா கூட்டணியை அப்படின்னு சொன்னார் இல்லையா, அது அப்படியே நெகட்டிவா தான் இருக்கு. அந்த புரிதல் அவருக்கு என்ன வரலையே. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
என்னை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய வீழ்ச்சி ஆரம்பமாகிவிட்டது. முதல் தேர்தல்லையே, முதல் கட்ட தேர்தலே ஆரம்பமாயிடுச்சு. ரெண்டாவது கட்ட தேர்தல் அது மோசமா இருந்தது. மூன்றாவது கட்ட தேர்தலுக்கு பிறகு முடிவாயிடுச்சு. ஆனா நேத்து அமித்ஷா பேசும்போது என்ன சொல்றாருன்னா, நாங்க 270 இடங்களை ஜெயிச்சிட்டோம். ஏற்கனவே நடந்த 4 கட்ட தேர்தலுக்குள்ள 384 இடங்களை நாங்க 270 இடங்கள் ஜெயிச்சிட்டோம். அப்ப மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு, இந்தியா கூட்டணிக்கு வந்து 160 இடங்கள் தான் அவங்க கவுண்ட் பண்றாங்க. அப்படி இல்லைங்க, அதை விட அதிகமான தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வென்று இருக்கிறது. இது வரைக்கும் 220 230 இடங்கள் நான் கணக்கு சொன்னா நினைக்கிறேன். இன்னும் ஒரு 70 இடங்கள் தான். அது இப்போ பெண்டிங்ல இருக்கிறதுல 70 80 இடங்கள் தாராளமாக வரும். அதனால அனாவசியமா ஜெயிச்சிருவாங்க. ஸோ முக்கிய விஷயம் இதுதான். ஸோ இதை பற்றின புரிதல் வந்து நிறைய பேருக்கு இல்லை. அந்த அந்த புரிதலை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். எனிவே thank you guys. ஆதரவு அளிக்கின்ற அனைத்து நல்லுலகளுக்கும் நன்றி. நம்ம 30,000 சப்ஸ்கிரைபர்களை கடந்து போயிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு ஒரு 300-400 சப்ஸ்கிரைபர்கள் வந்துட்டே இருக்கீங்க. பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்கு. ஸோ விரைவில் இன்னும் ஒரு 2-3 மாதங்கள்ல நம்ம 1,00,000 சப்ஸ்கிரைபரை அடைந்து விடுவோம். நான் நிறைய இந்த ஷார்ட்ஸ் வீடியோலாம் ரெக்கமெண்ட் இது பிளான் பண்றேன். பட் டைம் இல்லைங்க. டைம் இருந்தால் நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் ஒர்க் பண்ணலாம். டைம் இருக்கும்போதெல்லாம் வந்து உட்காடுறேன். அப்போ நல்ல விஷயங்கள் நடந்து நம்ம இன்னும் 1,00,000 சப்ஸ்கிரைபர் மேலே போயிட்டோம்னா நம்மளோட இது வியூஸ் எல்லாம் வேற மாதிரி போகும், உங்களுக்கு தெரியும். ஆமாம், அதுக்காக உட்காந்து பாடுபட்டு இருக்கோம். கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். நான் எனக்கு லைவ்ல பேசிய பழக்கம், ரெக்கார்டட் வீடியோ ரொம்ப கம்மியாக தான் நான் போடுறேன். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா லைவ் நான் உட்காந்து பேசணுமா அப்படியே கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இதை விட்டு எடிட் பண்ணால் வீடியோஸ் நிறைய வியூஸ் போகும், அது வேற விஷயம். நம்ம லைவ்லியா இருக்காது. அதுதான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ லைவ்ல உட்காந்தே பழக்கப்பட்டேன். ஸோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிறது தான். பார்க்கலாம். வேற என்ன விசேஷம்? அப்புறம் வேற எதுவும் செய்திகள் இல்லை. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு இன்று மாலை சந்திக்கிறேன். ஸோ அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள் நண்பர்களே. நன்றி, thank you all. So ஆனால் புகழேந்தி அவர்கள் ஒரு டீட்டெயில் கொடுத்தாரு. ஸோ அந்த டீட்டெயிலை பற்றி அடுத்த வீடியோவில் நான் பேசுகிறேன் கண்டிப்பாக. Thank you, thank you guys.